குவைத் தீ விபத்தில் இறந்தவர்களின் உடல்கள் நேற்று கொச்சி கொண்டு வரப்பட்ட நிலையில் அதில் இறந்த ஒருவரின் உடல் சென்னைக்கு தற்போது அவரது இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மேலும் காட்டுமன்னார் கோயில் அருகே உள்ள முட்டம் கிராமத்தைச் சேர்ந்த சின்னத்துறையின் உடலும் அவரது சொந்த ஊருக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பரமக்குடி அருகே தென்னமனூரைச் சேர்ந்த ராமுவின் உடலும் அவரது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் செஞ்சி கிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்த முகமது ஷரீப் உடலுக்கு அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், தற்போது இறந்தவர்களின் உடல்கள் அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பப்பட்டு வந்த நிலையில அவர்களது இல்லத்திற்கு சென்று விட்டதா, என்ன விவரம்?
குவைத் நாட்டில் 2 தினங்களுக்கு முன்னதாக அடுக்குமாடி குடியிருப்பில் 6 மாடி கொண்ட அந்த கட்டிடத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் இந்தியாவைச் சேர்ந்த 45 பேர் உயிரிழந்திருந்தார்கள். அதில் குறிப்பாக தமிழகத்தைச் சேர்ந்த 7 பேர் உயிரிழந்திருந்த நிலையில் அந்த 7 பேரது உடல்களும் நேற்று நள்ளிரவு அந்தந்த நபர்களின் சொந்த ஊர்களுக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தது. இந்தியாவிற்கு இந்திய விமானம் மூலமாக, இந்திய ராணுவத்தின் விமானப்படையின் விமானம் மூலமாக கொச்சி விமான நிலையத்திற்கு 45 பேரது உடல்களும் கொண்டு வரப்பட்டிருந்தன. அதில் கேரளாவைச் சேர்ந்த 25 பேரது உடல்களும் தமிழகத்தைச் சேர்ந்த 7 பேரது உடல்களும் கொண்டு வரப்பட்டிருந்த நிலையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த 7 பேரது உடல்கள் அவரவர் சொந்த மாவட்டங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அதில் கோவில்பட்டியைச் சேர்ந்த மாரியப்பன் உடலும், அதே போன்று ராமநாதபுரத்தைச் சேர்ந்த ராமு, கடலூர் சின்னதுரை, சென்னையை சேர்ந்த சிவசங்கர், செஞ்சி முகமது ஷெரீப், திருச்சி ராஜு உள்ளிட்ட 7 பேரது உடல்கள் அவரது சொந்த மாவட்டங்களில் கொண்டு செல்லப்பட்டு நள்ளிரவே அவர்களது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டு அரசு மரியாதை செய்யப்படக்கூடிய ஒரு நிகழ்வும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சென்னையை சேர்ந்த ராயபுரத்தைச் சேர்ந்த சிவசங்கர் அவரது உடலும் அவரது சொந்த ஊருக்கு கொண்டு வரப்பட்டு அவரது உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்த நிலையில் அவருக்கு இறுதி சடங்கு என்பது இன்று காலை 10 மணிக்கு நடைபெறும் என அவரது உறவினர்கள் தெரிவித்திருக்கின்றனர். ஏற்கனவே சொந்த ஊர்களுக்கு கொண்டு செல்லப்பட்ட அந்த இறந்த நபர்களின் உடல்களுக்கு சில நபர்கள் உடல்கள் என்பது நல்லடக்கம் செய்யப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை அரசு மரியாதையோடு மற்ற உடல்களுக்கும் அந்தந்த மாவட்டங்களில் இறுதி மரியாதை செலுத்தப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.